நமஸ்காரம். உங்களின் வழிகாட்டி ஜோதிடர் மலர்கொடி நாமக்கல்ல இருந்து. இன்னைக்கு நம்ம பார்க்க போற விஷயம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தோம்னா, ஹாரோஸ்கோபி பார்க்குறச்ச ஜாதகத்துல கிரகங்கள் வந்து பார்த்தோம்னா வக்ரம் அப்படின்னு போட்டிருக்கோம். அப்போ வக்ரம் அப்படின்னா என்ன அப்படின்னு வந்து பார்த்தோம்னா, லக்னம் அப்படின்ற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சீட்ல கிரகங்கள் இருந்துட்டு இருக்கும். குரு வக்ரம், சுக்கிரன் வக்ரம், சனி வக்ரம், புதன் வக்ரம், புதன் அஸ்தமனம் அப்படின்னு எல்லாம் இருக்கும். அப்போ அஸ்தமனம் அப்படின்னா பிராக்கெட் போட்டு ஆ போட்டு பிராக்கெட் போட்டிருப்பான். வக்ரம் அப்படின்னா பிராக்கெட்ல வா அப்படின்னு சொல்லி போட்டிருப்பான். இன்னைக்கு நாம பார்க்க போற விஷயம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வக்ரம் அப்படிங்கிற விஷயத்தை தான் பார்க்க போறோம். அப்போ வக்ரம்னா என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இன்று இந்த மாதத்துல வந்து பார்த்தீங்கன்னா குரு வக்ரமா இருக்கார், சனி பகவான் வக்ரமா இருக்கார். அப்போ சனி பகவான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டுல ரெண்டரை வருடங்கள் இருப்பார். அப்போ அவர் வக்ரம் முன்ன போவார், பின்ன வருவார். குருவும் அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா இன்னைக்கு அதிசீக்கிர வக்ரத்துல இருக்கார். இப்போ இது வரைக்கும் மிதுனத்துல இருந்தார், இப்ப கடகத்துக்கு வந்திருந்தா இப்ப வக்ரமாவும் இருக்கார், அதிசாரத்துல இருக்கார். அப்போ எதுக்காக நம்ம வக்ர பலன்களை சொல்றோம் அப்படின்னு வந்து பார்த்தோம்னா, மேடம் எங்களுடைய ஜாதகம் பார்க்குறச்ச திடீர்னு எங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் நடந்துருச்சு மேடம், எப்படி நடந்திருக்கும், இந்த தசாபக்தி நடந்தா எந்த நல்லதுமே நடக்காதுன்னு எல்லாம் சொன்னா எப்படி மேடம் எங்களுக்கு நடந்துச்சு அப்படின்னு சொல்லுவா. அப்போ யாருடைய ஜாதகத்துல எல்லாம் கிரகங்கள் வக்ரமாயிருக்கோ, உங்களுடைய ஜாதகத்துல குரு வக்ரமா இந்த காலம் உங்களுக்கு ரொம்ப சிறப்பா இருக்கும். சனி வக்ரமா இந்த காலம் உங்களுக்கு சிறப்பா இருக்கும். இப்போ கோச்சாரத்துல இந்த கிரகங்கள்லாம் வக்ரமாகும் போது உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் இந்த கிரகங்கள் வக்ரமாயிருக்கிறத அந்த காலகட்டம் உங்களுக்கு மிக்க சிறப்பான காலகட்டம், பொற்காலம் கூட சொல்லலாம். அப்போ அந்த காலகட்டத்தை நம்ம பயன்படுத்தி நம்மளுடைய வாழ்க்கையில நடக்க வேண்டிய முக்கிய நிகழ்வுகளை நாம சாமர்த்தியமா பயன்படுத்தினா ரொம்ப சிறப்பா இருக்கும். அப்போ ஜாதகத்துல யாருக்கெல்லாம் கிரகங்கள் வக்ரமாயிருக்கோ அவெல்லாம் எப்படி இருப்பா அப்படிங்கிற ஒரு விஷயத்த பார்ப்போம். வக்ர கிரகங்கள் கொக்கரிக்கும்னு சொல்லுவாள். அப்போ யாருடைய ஜாதகத்துல வக்ரமா இருக்கோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவ யார் சொல் பேச்சும் கேட்க மாட்டா. அதுதான் மிகப்பெரிய ஒரு தவறு. வக்ரம் கிரகங்கள் ஜாதகத்துல இருக்கிறவா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செயல் செய்யறது அப்படின்னா நீங்க செகண்டா ஒரு முடிவு எடுக்கணும் அப்படின்னா உங்களுடைய சுய முடிவை வந்து செஞ்செல்லாம் கண்டிப்பா அது உங்களுக்கு பாதிப்பை தான் கொடுக்கும். யாருடைய பேச்சையாவது நீங்க கேட்கணும். உங்க வீட்டுல இருக்க ஒய்ஃபோ, அம்மா, அப்பா, யார் பெரியவா, இல்லை ஒரு அஸ்ட்ராலஜர், இந்த மாதிரி யாராவது வச்சுட்டு நீங்க வந்து ஆலோசனை கேட்டு செய்யறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். மேடம் எனக்கு ரொம்ப தசாபக்தியெல்லாம் நல்லா தான் இருக்குது, நான் நிறைய விஷயங்களை மற்றவாளுக்கு சொல்கிறேன், சக்ஸஸ் ஆகுது, நான் ஒரு விஷயத்த பண்ணிட்டேன், எனக்கு மிகப்பெரிய ஒரு நஷ்ட பாதிப்பை கொடுத்துருச்சு மேடம் அப்படின்னு ஒரு கிளைண்ட் போன வாரம் கேட்குறா. அப்போ நான் சொன்னேன், சார் உங்களுடைய ஜாதகத்தில் உங்களுக்கு இந்த கிரகம் வக்ரமாக இருக்குது, நீங்கள் சுயமாக எந்த முடிவும் எடுக்காதீங்க, யாருடைய ஆலோசனை பேர்லையாவது நீங்கள் ஒரு முடிவு எடுங்க, உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும்னு நான் சொன்னேன்.
அதுக்கப்புறம் அவர் அதே மாதிரி அடுத்தவா விட்ட ஒரு பேச்சு கேட்டுண்டு, இல்லை எங்கிட்டயே கூட அந்த ஐடியா கேட்டுண்டு பண்ணுறது ரொம்ப சிறப்பாக இருக்கிறது. அப்போ யார்கிட்டையாவது ஆலோசனை பெறணும், நாம் ஜெயிக்கணும் அப்படின்னா முதல்ல நம்மளோட ஹாரஸ்கோப்பில் என்ன மாதிரி விஷயங்கள் இருக்கிறதுன்னு முதல்ல தெரிஞ்சு வச்சுக்கணும். அப்போ நம்மளுடைய ஜாதகத்தில் கிரகங்கள் வக்ரமாக இருந்தால் அடுத்தவா கிட்ட ஒரு ஆலோசனை கேட்டுண்டு செய்யறது ரொம்ப தப்பு இல்லை. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் பண்ணறச்ச ஆணுக்கு இப்போ குரு வக்ரன்னு வச்சுக்கோங்க, அதே மாதிரி பெண்ணுக்கு குரு வக்ரமாக இருந்து திருமணம் செய்யக்கூடாது. ஒருத்தர் வந்து பத்து வருஷமா குழந்தை இல்லை மேடம், அஞ்சு வருஷமா குழந்தை இல்லை மேடம், இன்னும் போராடுறோம், நிறையா வந்து மருத்துவம்லாம் நாங்கள் பண்ணி பார்த்துட்டோம், எங்களுக்கு குழந்தையே கிடைக்கல அப்படின்னு சொல்லுறா இல்லையா? அந்த மாதிரி ஹாரோஸ்கோப்பெல்லாம் நிறையா வாங்கி பார்த்துருக்கேன். அப்போ ரெண்டு பேர்த்துக்கும் கிரகங்கள் வக்ரமாக இருந்தால் குழந்தை பிறப்பதில் தடைகளும் தாமதங்களும் இருக்கும். இல்லை மேடம், எங்கள் ரெண்டு பேர்த்து ஜாதகத்துலேயும் குரு வக்ரமாக இருக்குது, எங்களுக்கு குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னு சொல்லி ரீசெண்டாக ஒரு ஹாரோஸ்கோப்பி காமிச்சா. அப்படி வக்ரமாக இருந்து ஒரு குழந்தை பிறக்கிறது அப்படின்னா அந்த குழந்தை வந்து பார்த்திங்கன்னா வளரும்போது கண்டிப்பாக அந்த பேரண்ட்டோட பேச்சை கேட்காது. மேடம் நானும் என் ஒய்ஃபும் வந்து எல்லா விஷயத்துலையும் பர்ஃபெக்டாக இருக்கோம், ரொம்ப ப்ரில்லியண்ட்டாக இருக்கும், ஆனால் என்னோடய குழந்தை வந்து பார்த்திங்கன்னா எல்லா விஷயத்தையும் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று கூட சரியாக படிக்கிறது இல்லை, சரியான டீசெண்டான ஒழுக்கம் இருக்கிறது இல்லை, எல்லாமே மாற்றி பண்ணுறது மேடம், எங்களுக்கு ரொம்ப அக்ரிவிஸாக இருக்கிறது அப்படின்னு சொல்கிறா. அப்போது வக்ரமாக இருக்கிறவாளுக்கு பிறக்கிற குழந்தைகளை வந்து தான் வளர்த்துறதை விட தாத்தா, பாட்டி, அத்தை, சித்தி, பெரியம்மா இந்த மாதிரி இருக்கிறவாட்ட அந்த குழந்தைய நீங்கள் வளர்த்த வச்சேன்னா அதுதான் மிகப்பெரிய வந்து பார்த்தீங்க அப்படின்னா பரிகாரம். குழந்தை பார்த்தீங்கன்னா அந்த வக்ரமான குழந்தை ரீசெண்டாக இப்போ மேடம் என்னோட குழந்தை இன்னைக்கு ஸ்கூலுக்கே போக மாட்டேன்னு ஒரே பிடிவாதமாக இருக்குது மேடம், என்னென்னமோ பண்ணி பார்த்துட்டோம், எங்களுக்கு ஒரே பயமே வந்துருச்சு, ஹாஸ்பிட்டலுக்கே போகலாமான்னு ஆயிடுச்சு. அப்போ உங்களோட விஷயத்த வந்து என் ஃப்ரெண்டு ஒருத்தர் சொன்னார், அதான் உங்ககிட்ட அப்பாயின்மெண்ட் எடுத்து பார்த்தோன்னு சொல்லி கேட்டா. அது அன்னைக்கு ஒரு முடிவு பண்ணிடுச்சு அப்படின்னா மாறவே மாறாது. வக்ரமான குழந்தை நீங்கள் ஸ்கூலுக்கு போக மாட்டேன்னா போகாது. வளர்ந்து வாலிபமாக இருக்குது, திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை நீங்கள் ஒரு மாப்பிள்ளையோ பொண்ணையோ அரேஞ்ச் பண்ணீங்கன்னா எனக்கு இது வேண்டாம் அப்படின்னு முடிவு பண்ணிடுச்சுன்னா நீங்கள் என்ன குவாலிஃபிகேஷன், பொருளாதாரம், பணம் என்ன சொன்னாலும் அது கேட்காது. தனக்கு என்ன முடிவு தேவைப்படுதோ அதை மட்டும்தான் முடிவு எடுக்கும். அப்போ வக்ரம் அப்படிங்கிறது சிறப்பில்லாத விஷயங்கிறது அர்த்தம். அப்போ வக்ரம் வந்து நம்மளுடைய ஜாதகத்தில் இருக்கும்போது ஒரு குழந்தை பிறந்துருச்சு அப்படின்னா அதுக்கு நாம் என்ன பண்ணணும் அப்படின்னா அதுலேருந்து தப்பிக்கணும் அப்படின்னா திவ்ய ஸ்தலங்கள் எங்கெல்லாம் இருக்கிறதோ, எங்கெல்லாம் கஷேத்திரங்கள், முக்கியமான திவ்ய ஸ்தலங்கள் உங்கள் ஊரில் எங்கெல்லாம் இருக்கோ அந்த ஆலயங்களுக்கு இந்த குழந்தைய அழைச்சின்னு போயிட்டு தீப வழிபாடு பண்ணணும், ஆடை தானம் பண்ணணும், அன்னதானம் பண்ணணும். அப்போ அந்த வக்ரத்துக்கு வந்து ஒரே வழிபாடு என்ன அப்படின்னா திவ்ய ஸ்தலங்களில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை, இயர்லி ஒன்ஸ் இல்லை மந்த்லி ஒன்ஸு அன்னதானம் கொடுத்துட்டே இருக்கணும். எந்த அளவுக்கு நீங்கள் கொடுக்குறீங்களோ அப்போ தான் உங்களோட குழந்தை ஒரு நற்கதி அடையும். இல்லை அப்படின்னா அதுக்கு சொல் பேச்சு கேட்கவே கேட்காது.
அப்ப இந்த கோச்சாரத்துல வந்து இந்த கிரகங்கள் வக்ரம் அடையும் போது மட்டும்தான் நமக்கு நற்பலன்கள் நடக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க என்ன குட்டிகரணம் போட்டாலும் நற்கதி நல்ல பலன்கள் நடக்கவே நடக்காது. அப்போ இந்த வக்ர காலத்தை நம்ம பயன்படுத்தி நம்மளுடைய அத்துணை விஷயங்களும் நம்ம நம்ம வந்து வெற்றி பெறலாம். அப்போ உங்க வீட்டில் ஒருத்தருக்கு இருக்கா, இல்லை உங்களுக்கே இருக்கா, இதுல இருந்து எப்படி தப்பிக்கிறதுக்கு உண்டான எங்களுடைய ஹாரோஸ்கோப்பில் வழிகள் என்ன அப்படின்னு தெரிஞ்சுட்டு இன்னும் அதற்குண்டான தெய்வ வழிபாடுகளை பண்ண ரச்சா ஹண்ட்ரட் பர்சன்ட் வெற்றி பெறலாம். நிறைய கார நிறைய ஹாரோஸ்கோப்பில் தோற்று போவதற்கு காரணமே இந்த வக்ர கிரகங்கள் தான். அப்போ அதற்குண்டான தெய்வ வழிபாடுகளை பண்ணறத்த பண்ணறச்ச தான் நம்மளுடைய அடுத்த நெக்ஸ்ட் லெவல் வழிகளே நம்ம பண்ண முடியும். இல்லை அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. அப்போ இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் ASTRO VENNILA சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அருகில் உள்ள பெல்லைக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. எங்கெல்லாம் திவ்ய ஸ்தலம் சேத்திரங்கள் இருக்கோ இந்த குழந்தைய அழைச்சின்னு போங்க. நீங்கள் எவ்வளோ தெய்வ வழிபாடுகள் பண்ணுறாலும் அப்போ தான் நாம் இந்த வக்கர தெய்வ வழிபாடுகள்லேருந்து நம்ம தப்பிக்க முடியும். நன்றி, நமஸ்காரம். எல்லாம் சித்தியாகட்டும். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.